Cinema Pechu நம்ம இன்னைக்கு பார்க்க போற படம் மலையாளத்துல நூறு கோடிக்கு மேல கலெக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுற மார்கோஸ் அப்படிங்கிற படத்தை பத்தி பார்க்க போறோம். இதுக்குள்ள இருக்கிற கதையை பற்றி அப்படிங்கிறத விட இன்னைக்கு Cinema மார்கோஸை மையமா வச்சு சினிமால மாறி வந்திருக்கக்கூடிய ரசனைகள் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹனீஃப் அதேயுங்கிற ஒரு இயக்கத்துல இந்த படம் வெளியே வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மிக்கேல் அப்படிங்கிற ஒரு படத்தை நிவின் பாலியை வச்சு இயக்கியிருக்கார் இந்த ஹனீஃப். உன்னி முகுந்தன், சித்திக், ஜெகதீஷ் இவங்கெல்லாம் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஜெகதீஷ் இது வரைக்கும் ஒரு குணச்சித்திர வேடமா அறியப்பட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி மிக பிரபலமான ஒரு காமெடியனா மலையாள சினிமால இருந்திருக்காரு. ஆனா இந்த சினிமால அவரை பார்க்கும்போது ஒரு கொடூர வில்லத்தனம் நம்ம மனசுல ஒட்டிக்கிற மாதிரியான ஒரு கொடூர வில்லன் பாத்திரத்தை இந்த படத்துல பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள்ல உன்னி முகுந்தன் நடிச்சிருந்தாலும் கூட ஒரு ரெண்டாவது ஹீரோவா வந்தது இந்த மாதிரி படங்கள் ஓடி இருக்கே தவிர பெரிய அளவுல உன்னி முகுந்தனுடைய படங்கள் பெரிய சக்சஸ் ஆனதில்லை. அந்த வகையில இது வந்து பெரிய பிளாக் பஸ்டர் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு மேல போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு காரணம் இன்னைக்கு மாறி இருக்கிற ரசனையா அப்படிங்கிறது தான் நம்மள எல்லாம் அச்சுறுத்துற ஒரு விஷயமா இருக்கு. படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா வழக்கமா இருக்கக்கூடிய டான்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி வாங்கி கொள்ற கதை தான். இது வந்து Cinema ஆரம்பிச்ச முதல்ல இருந்து இருக்கு அப்படின்னா கூட இந்த படத்துல இதுல காட்டப்படும் வன்முறைகள் ரொம்ப கொடூரமானதா இருக்கு அப்படிங்கிறது தான். உதாரணமா நிறைய காட்சிகள் இருந்தாலும் ஒரே ஒரு காட்சியை சொல்லி இதுக்குள்ள இருக்கிற விஷயத்தை கடந்து செல்லுவோம் அப்படிங்கிறது தான். ஒரே ஒரு காட்சி என்ன அப்படின்னா, ஒரு குழந்தையை மிக கொடூரமா கேஸ் சிலிண்டர் எடுத்து மண்டையில அடிச்சே கொல்ற மாதிரி ஒரு காட்சி. அந்த காட்சி காட்சியாவே விவரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். இந்த Cinema பத்தி பேசும்போது பார்வையாளர்களின் ரசிக மனோபாவம் பற்றி நம்ம திரும்ப திரும்ப ஏன் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சில காலமாவே நம்ம பேசி வரோம். இப்போ இருக்கிற Cinema, அது மலையாளமா இருந்தாலும் தமிழா இருந்தாலும் ஹிந்தியா இருந்தாலும், வன்முறை அதிகமான ரத்தம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வன்முறை படங்களா இருக்கு அப்படிங்கிறது தான். உதாரணமா குழந்தைகள் ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருந்த ரஜினி படம் எல்லாம் கூட, குறிப்பா வேட்டையன், அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்த படங்கள்ல தலையை தனியா வெட்டுற மாதிரியான காட்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. விக்ரம் போன்ற படங்களும் அதுக்கு முன்னாடி வந்த படங்களும் பார்த்தீங்கன்னா மிக வந்து கொடூரமான வன்முறைகளை மையமாக கொண்டு, ஒரு காலத்துல வந்து Cinema வந்து விமர்சனம் பண்ணும்போது சொல்லுவாங்க, இந்த குத்துப்பாட்டு இதெல்லாம் வச்சு சதையை நம்பி எடுக்கிறாங்க அப்படின்னு. இப்போ அந்த குத்துப்பாட்டுகளோட முழு முழுக்க முழுக்க வந்து வன்முறையை நம்பியும் படங்கள் எடுக்கப்படுது. வன்முறை வந்து அவ்வளோ ரசிப்புக்குரிய விஷயமா மாறிட்டு வருது அப்படிங்கிறது தான் நம்மளோட கவலையா இருக்கு. அந்த ரசனையை பத்தி நம்ம ஏன் திரும்ப திரும்ப பேச வேண்டியிருக்கு அப்படின்னம்னா, இப்போ ஜோஜு ஜார்ஜோட இன்னொரு படம், அதுவும் பரவலா பெரிய அளவில் கொண்டாடப்படுது. ஜோஜு ஜார்ஜ் இயக்கி நடிச்சிருக்கிற அந்த படத்துல பனி அப்படிங்கிற அந்த படத்தோட பேரு, அதுலயும் முழுக்க முழுக்க வயலன்ஸ் தான் பிரதான கதை அப்படிங்கிறதா இருக்கு. முழுக்க முழுக்க பழிவாங்குற கதை, ஒரு முழுக்க முழுக்க வயலன்ஸான கதை. இளைஞர்களை இந்த ஹீரோயிசம் நோக்கி இதுதான் ஹீரோயிசம் அப்படின்னு நகர்த்தக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு பக்கம் ஹிட் ஆயிட்டு வரும்போது இந்த ரசிக மனோபாவம் பற்றி திரும்ப திரும்ப பேசுறோம் அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த படங்கள் வந்துட்டு இருக்கிற அதே சூழல்ல தான் குறிப்பா ஒரு நாலைந்து நாட்களுக்கு முன்னாடி சென்னையில ஒரு இளம் பாக்ஸர் வந்து ஓட ஓட விரட்டி தன்னுடைய சக வயதுடைய பசங்க ஒரு ஒன்பது பேரால கொடூரமா கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது. கொலைகள் அப்படிங்கிறது ரொம்ப காலமாவே இருக்கு. ஆனா இப்போ சமீபமா நம்ம பாக்குற கொலைகள்லாம் ரொம்ப கொடூரமானதா, அதுல வந்து அதுல கூட சொல்றாங்க, இந்த பாக்ஸர் கொலையில கூட போதைப் பொருள்லாம் யூஸ் பண்ணி வந்திருக்காங்க, அதனாலதான் வந்து கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாம கையை விரலை எல்லாம் தனித்தனியா வெட்ட முடியுது, மூளையை வந்து தலையிலிருந்து வெட்டி தலையை எடுத்து வைக்க முடியுது அப்படிங்கிறதெல்லாம். இப்போ இதெல்லாம் வந்து ஒன்று சமூகத்திலிருந்து சினிமாக்கு, சினிமாலேருந்து சமூகத்துக்குங்கிற ஒரு விவாதங்கள் முன்னகர்த்தப்படும் அப்படிங்கிறது உண்மைதான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மலையாளத்துல நம்ம நஸ்ரீனுடைய கம்பேக் படமா சூக்ஷ்ம தர்ஷினி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. நார்த்ல ஒரு கொலை நடந்தது. தன் மனைவியை ஒரு கணவன் வந்து கொலை செய்து குக்கர்ல வேக வச்சு நாய்க்கெல்லாம் போட்டதாக. அந்த கொலைக்கு பின்னாடி கூட இந்த படம் பார்த்து தான் செய்யப்பட்டதா இந்த நியூஸ் பேப்பர்ல எல்லாம் கூட தகவல் வருது. அப்போ ஒரு Cinema வந்து இங்க ரசனைக்குள்ள ஊடுருவி நம்ம நம்மளுடைய மனநிலையை வேற எங்கோ எடுத்து செல்லுது அப்படிங்கிறது தான். சமூகத்திலிருந்து Cinema, சினிமாவிலிருந்து இருக்கிற தாக்கம் சமூகத்தில் அப்படிங்கிறதும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. உதாரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அல்லது எழுபதுகளின் தொடக்கத்துல நிறைய வந்து பாகப்பிரிவினை வழக்குகள் நடந்ததா பதிவாயிருக்கு. அதே சமயத்துலதான் பாகப்பிரிவினைங்கிற ஒரு Cinema வந்து பயங்கர ஹிட் ஆயிருக்கு. இப்ப என்ன காரணம் அப்படின்லாம் பார்க்கும்போது இயல்பாவே வந்து உற்பத்தி முறையில ஏற்படுற மாற்றம், ஒரு மோட்டார் உள்ள வருது. அது வரைக்கும் வந்து கூட்டு குடும்பமா கூட்டு உழைப்புல ஈடுபட்டு இருந்தவங்க, ஒரு பல ஏக்கர் இருக்கு அப்படின்னா அண்ணன் தம்பி ஒரு அஞ்சு பேர் அப்பா எல்லாம் சேர்ந்து ஒரு பண்ணைக்கு போய் வேலை செய்வாங்க அப்படிங்கிறது. மோட்டார் வந்ததுக்கு அப்புறம் அந்த வேலை நிலைமையெல்லாம் மாறும்போது இயல்பாவே பாகப்பிரிவினை சொத்து பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு. அது சமூகத்துல எதிரொலிக்குது. அதை படமாக்கும் போது இன்னும் விரிவா அந்த படம் ஓடிச்சு அப்படிங்கிறது தான். அதே போலதான் வால்ட் டிஸ்னியோட வெற்றியை பத்தி சொல்லும்போது இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி அந்த வருகை, மக்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியற்ற சூழல்ல மகிழ்ச்சி தேவையை நோக்கி போயிட்டு இருந்த சூழல்ல இதெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது அப்படிங்கும்போது அது படம் ஹிட் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சமூகத்திலிருந்து படத்துக்கும் வருது, படத்துல இருந்து சமூகத்துக்கும் போறதுங்கிற நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த சமூகத்திலிருந்து படத்துக்கு வர்றது பெரிய பிரச்சனை இல்லை. நிறைய இங்க காட்டுவதற்கு எளிய மக்களின் வாழ்வியல் சிக்கல் இருந்து பல விஷயங்கள் இருக்கு. நமக்கு அந்த மாதிரி படங்கள் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஜெய் பீம் ஆகட்டும், பல உதாரண படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஓரளவுக்கு வன்முறையினாலும் அந்த வன்முறையை ருசிச்சு காட்டாம அது கொடூரமானது, அது தவறானதுன்னு காட்டின வழக்கு எண் பதினெட்டு போன்ற படங்கள், இந்த மாதிரி சமூகத்துல நிகழ்ந்த அது தவறுன்னு காட்டக்கூடிய மனநிலையில இருக்கிற படங்கள் அப்படி இருந்தது அப்படிங்கிறது தான். நம்ம பழைய படங்கள் பார்த்துருப்போம். எம்ஜிஆர் காலத்தில் ஆகட்டும், அதுக்கப்புறம் ரஜினி கமல் காலங்கள் ஆகட்டும், அப்பெல்லாம் படங்கள் எப்படி இருந்ததுன்னா நாயகன் வந்து சிகரெட்டு கூட குடிக்க மாட்டாங்க, அதுதான் நாயக பிம்பம், அதுதான் வந்து ஹீரோயிசம்னு இருந்தது. ஆனா பின்னாட்கள்ல குடிக்கிறது, போதையை வஸ்து யூஸ் பண்றது, அதிகமா குடிக்கக்கூடியவன் தான் பேராண்மை கொண்டவன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கட்டமைக்கப்பட்டது. குறிப்பா தமிழ் சமூகத்துல, தமிழ் சினிமால மங்காத்தாக்கு பிறகு ஒரு ஹீரோ அப்படிங்கிறவன் என்ன வேணா பண்ணலாம், அதுல வந்து வரைமுறையெல்லாம் கிடையாது. அவன் வந்து அவன் தன்னுடைய செல்ஃப் சுயம் மட்டுமே, இறுதியா அவன் வென்றா போதும் அப்படிங்கிறது மட்டுமே கதையம்சமா இருக்கிறது. அதை ஒற்றி வந்த படங்கள் அது அப்படியே வந்து இதுதான் ஹீரோயிசம்னு என்ன வேணா பண்ணலாம், நமக்குன்னு ஒரு வழிமுறையெல்லாம் கிடையாது, எந்த வழிகேட்டில் வேணா போலாங்கிறத நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதும் அந்த படத்துடைய ஒரு ஆகச்சிறந்த இங்கே கொண்டாடப்படுற ஒரு நாயகனா இருந்தவன் வழியாக அதை சொல்லும்போது அது ஆப்வியஸா மக்களும் வந்து இளம் இளைஞர்களும் அதை ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. சினிமாக்கும் நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கும் சினிமாவில் இருக்கிற தாக்கத்துக்குமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே சொன்ன அந்த குக்கர்ல வேக வச்ச கொலை போன்ற பல விஷயங்கள் இருக்கு. நானெல்லாம் என்னுடைய சின்ன வயசுல சினிமா விமர்சனங்கள் அப்படின்னு படிக்க ஆரம்பிக்கிற டைம்ல சரிகாசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து இரவு வந்து ஈவ்டீசிங் செய்யப்பட்டு துரத்திட்டு போய் ஆக்சிடென்ட்ல செத்ததா ஒரு சம்பவம் இருந்தது. அது சம்பந்தமா வந்து நிறைய பத்திரிகை செய்திகள் இதெல்லாம் வரும்போது பிரபலங்கள்லாம் அதை கண்டிக்கும் போது பிரபலங்கள்லாம் கண்டிச்சாங்க. ஏன்னா வந்து அது ஒரு மேட்டுக்குடி பெண், மேட்டுக்குடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த பப் கலாச்சாரம்லாம் உருவாயிட்டு வந்துட்டு இருந்த சமயத்துல நடந்த இதுங்கிறனால பதறி போய் எல்லா மேட்டுக்குடியை சேர்ந்த நபர்களும் குறிப்பா செலிபிரிட்டிஸ், விஐபி எல்லாம் கண்டிச்சாங்க. அந்த வகையில வந்து இயக்குனர் பாரதி ராஜா அதை கண்டிச்சிருந்தார். அப்போ அது சம்பந்தமா ஒரு விமர்சனம் படிச்சதுதான் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, சினிமாக்குள்ள இருக்கிற விஷயங்கள் பார்க்கறது அப்படிங்கிறது. அந்த அடிப்படையில சரிகாசாவுடைய மரணத்திற்கு கண்டனம் தெரிவிச்சிருந்த, குறிப்பா அந்த யூடிசிங்க்கு கண்டனம் தெரிவிச்சிருந்த பாரதி ராஜாவை பற்றி அந்த பத்திரிகையில் என்ன போட்டிருந்தது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி சினிமாக்கள் வேற மாதிரி இருந்தது, பெண்கள்னா மதிக்கிறது, எம்ஜிஆர் காலத்துலலாம் அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்த டைம் எல்லாம் போய் பின்னாடி வந்து அலைகள் ஓய்வுதல்ல டீஸ் பண்றது அப்படின்னு ஒரு கூட்டமா போய் ஒரு பொண்ணை வந்து டீஸ் பண்றது அப்படிங்கிறது கார்த்திக் அண்ட் குழு வந்து ராதா அப்படிங்கிற நடிகையை பின்னாடி போய் பாடுறது, கிண்டல் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கட்டமைச்சதே சினிமா மூலமா நீங்க தான் அப்படின்னு சொல்லி பாரதி ராஜாக்கு அந்த பத்திரிகையில ஒரு தகவல் போட்டிருந்தாங்க. அப்படி ஒரு பக்கம் சமூகத்துல அடக்கி வைக்கப்பட்டிருக்கிற, ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற சமூகங்கள் அல்லது வந்து பால் இனம் சார்ந்தது, மதம் சார்ந்த நபர்கள் அவங்களுடைய கதையை மாற்றி எழுத முயற்சி பண்றது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சமீபத்துல கூட பேட் கேர்ள் அப்படின்னு ஒரு படத்தோட டீசர் வந்திருக்கு. அனுராக் கஷ்யப், vetrimaran லாம் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துல படம் இன்னும் முழுசா வெளிவரல. ஆனா ஒடுக்கப்பட்டிருக்கிற அந்த பாலினம் சார்ந்த சில விஷயங்கள் பேசு பொருளாகிறதே தாங்கிக் கொள்ள முடியாம நிறைய எதிர்வினைகள். குறிப்பா நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, நமக்கும் உறுதிப்படுத்த முடியல, படம் இன்னும் வரல. அந்த ட்ரைலரோட இறுதியில எல்லாரும் பார்த்து தட்டுற மாதிரி ஒரு காட்சி வருது. மேபி அதை வந்து ஏதாவது நம்மளுடைய லாக்டவுன் காலத்துடைய அறிவியலை கிண்டல் பண்ணியிருக்கான்னு தெரியல, அதனால கூட அந்த எதிர்ப்பு இருக்கலாம். ஒரு சமூகம் சார்ந்து அந்த எதிர்ப்பு அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அந்த படத்தோட இயக்குனர் வர்ஷா பரத், அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா vetrimaran ஓட அசிஸ்டண்டா இருந்தவங்க. அவங்க தான் அந்த படத்தை இயக்கியிருக்காங்க. அவங்க மிக தெளிவா ரொம்ப ஒரு விசாலமான பார்வையாகவே ட்ரெய்லர் வெளியீட்டுல தெளிவா பேசியிருக்காங்க, என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறது. ஆனாலும் இந்த சமூகம் அதுக்கெல்லாம் செவி கொடுக்காம அடிச்சுட்டு தான் இருக்காங்க. படம் வந்ததுக்கு அப்புறம் மற்ற விஷயங்களும் பார்ப்போம். இறுதியா நம்ம இதுல சொல்ல வர்றது ஒண்ணுதான், ஒரு சமூகம் அதோட வளர்ச்சிக்கு அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய கலை பண்பாட்டு துறைக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. ஒரு இடத்துல மார்க்சிம் கார்கி சொல்றாரு, கலகம் செய்ய புறப்பட்டு விட்டவனுக்கு துணை புரிவதுதான் கலை பண்பாட்டின் வேலை அப்படின்னு. ஆக கலகம் செய்யற அளவுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, சமூகத்துல பின்னுக்கு இழுக்காத வேலைகளை இயக்குநர்கள் எழுத்தாளர்களுக்கு இந்த பொறுப்பு இருக்கு அப்படின்னு நம்புறோம். இனி வரும் காலங்கள்லயாவது சமூக அக்கறை உள்ள குறைந்தபட்ச சினிமாக்களாக, அல்லது சமூக அக்கறையும் இல்லை எதுவும் இல்லை சாதாரண என்டர்டைன்மெண்ட் தான் அப்படின்னாலும் கூட பின்னுக்கு இழுக்காத, பிற்போக்குத்தனமான வன்முறையை தூண்டாத, வன்முறை சிந்தனைகளை அதிகப்படுத்தாத சினிமாக்களா எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.